நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மண செல்வன் மக்கள் தலைமை எம்ஜிஆர் அவர்களையும் காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பண்பும் பற்றும் பாசம் கொண்டு நல்லாட்சி நடத்திய புரட்சி தலைவி அம்மா வணங்கி இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினர் அணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புனித ரமலான் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றுள்ள பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒப்பற்ற தலைவர் தமிழ்நாடு மாநில தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் உயர் திரு அண்ணன் திரு கே அண்ணாமலை அவர்களை சிறைப்புரையாற்றிய சிறுப்புரையாற்றி அமர்ந்துள்ள தெலுங்கானா மாநில முன்னாள் ஆளுநரும் புதுச்சேரி யூனியன் பிரதேச முன்னாள் துணைநிலை ஆளுருமான அன்பு அக்கா டாக்டர் தமிழிசை சௌந்தரராஜன் அவர்களா முன்னிலையில் உரையாற்றி அமர்ந்துள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில சிறுபான்மையர் அணி தலைவர் அன்பு சகோதரி திருமதி டெய்சி தங்கையா அவர்களா சிறப்பு அழைப்பராக வருகை உரிந்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய சிறுபான்மையினர் அணியின் தேசிய செயலாளர் அன்பு சகோதரர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்களா இந்த சிறப்பான கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்க வைத்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வலு சேர்த்து கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு டி டிவி தினகரன் அவர்களை வருகை புரிந்திருக்கின்ற புதிய நீதி கட்சியுடைய தலைவர் அண்ணன் திரு ஏ சி சண்முகம் அவர்களை எழுச்சியோடு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் திரு ஜி டி ஜான் பாண்டியன் அவர்கள சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இந்திய ஜனநாயக கட்சியுடைய தலைவர் அன்பு சோகர் திரு ரவி பச்சமுத்து அவர்களை முன்னாள் அமைச்சர் கழக இணை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சோழர் திரு வைத்திலிங்கம் அவர்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அன்பு சோரர் விடியல் சேகர் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் திரு கே பாலு அவர்கள தென்னிந்திய பார்வர்ட்லா கட்சியினுடைய தலைவர் அன்பு சௌரர் திரு திருமாரன்ஜி அவர்கள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள சிறப்பான இந்த நிகழ்வுக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு கருநாகராஜன் அவர்கள பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞர் திறன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு தலைவர் அன்பு சகோதரர் திரு அமர் பிரசாத் ரெச்சி அவர்களை நிறைவுரையாக நண்டி உரை ஆற்ற உள்ள பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு மாநில சிறுபான்மையின் அணிய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் திரு பி ஜான்சன் அவர்கள பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் வருகை விரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய இதர நிர்வாகிகளே பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் திரு எம் எம் பாபு அவர்களே திரு ரட்சி நாதி அவர்களே திரு காமராஜ் அவர்களே வருகை விழுந்திருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் செந்தமலன் இது இதை இனியார் நோன்பு சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள இஸ்லாமிய பெருங்குடி மக்களே தாய்மார்களே பெரியவர்களை சகோதர சகோதர நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வளர்ந்த வணக்கத்தை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புனித ரமலான் முன்னாள் முன்பு தொடர்பு நிகழ்ச்சிக்கு என்னை விருந்தினராக ஒருமையோடு அழைத்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் இப்தார் என்பது ரமலான் மாதத்தில் கதிரவன் மறைந்த பின்னர் இஸ்லாமியர் மாலையில் நோன்பை முடித்துக்கொள்ள பொருட்டு இந்த உணவு உண்ணும் நிகழ்வு ஒரு ஆன்மீக அனுபவம் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த ஆன்மீக அனுபவமான புனித ரமலான் இம்தான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது உண்மையிலே மிகவும் பாராட்டுக்குரியது இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய அன்பு தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஜாதி மதங்களை கடந்து அனைவருக்குமான கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்த நிகழ்வின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது இது இஸ்லாமியர்களுக்கான நிகழ்ச்சி என்றாலும் இந்த இத்தா நிகழ்வி அனைத்து மதங்களை சார்ந்தவர்களும் கலந்து கொள்வது என்பது மதங்களிடையே நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம் என்ற உணர்வை நாம் இங்கே நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம் மாறாத அன்பர் மனத்துடன் மதத்தின் மீது பற்றி வைத்தல் குர்ரான் ஊதுதல் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் நோன்பு இருத்தல் தகுதியுடைய இரவலருக்கு தர்மம் செய்தல் மனித ஆன்மா நற்கதி அடைய புனித யாத்திரை மேற்கொள்ளுதல் என்னும் ஐந்து கடமைகளும் இஸ்லாம் மதத்தின் ஐந்து தூண்களாகும் இந்த ஐந்து தூண்கல்களுள் ஒன்றான நோன்புறுத்தல் நலனா மதத்தில் கடைபிடிக்கப்படுகிறது ரமலான் திருநாள் ஒரு ஈகை திருநாள் தினமும் ஐந்து முறை இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் இஸ்லாமிய பெருமக்கள் ரமலான் மாதத்தில் நோன்புடன் கூடிய இறை வழிபாட்டை மேற்கொள்கின்றனர் நோன்பிருத்தல் மூலம் இறைபட்சம் அதிகமாகிறது அறிவியல் அடிப்படையில் மிகச்சிறந்த பயனளிக்கிறது ஈகை குணம் மேலோங்கி நிற்கிறது இறையருள் யாருக்கு கிடைக்கும் என்றால் ஈகை குணம் உள்ளவர்களுக்குத்தான் கிடைக்கும் இதனை ஒரு நிகழ்வில் மூலம் விளக்குகிறார் இறை தூதர் ஒரு வறண்ட பூமி தண்ணீரே கிடையாது அங்கே ஒரு மனிதர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார் இந்த நேரம் மழை பெய்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டே ஆகாயத்தை பார்க்கிறார் அந்த மனிதர் மேகத்திலிருந்து ஒரு குரல் கேட்கிறது இன்னாருடைய தோட்டத்தில் மழை பொழிவாயாக அப்படின்னு ஒரு குரல் உடனே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மழை பொழியுது மழை நீர் ஒரு கால்வாயாக பெருக்கிடத்து ஓடுகிறது அந்த மனிதர் ஊறுகிற அந்த தண்ணீரை பிறந்து போகிறார் அங்கே ஒரு தோட்டக்காரர் மண்வெட்டியால் அந்த தண்ணீரை திருப்பிட்டு தன் தோட்டத்திற்கு கொண்டிருக்கிறார் அந்த தோட்டத்துக்காரிடம் உன் பெயர் என்ன என்று அந்த மனிதர் கேட்கிறார் இதற்கு அந்த தோட்டத்துக்காரர் தன்னுடைய பெயரை சொன்னார் உடனே அந்த மனிதர் ஐயா கொஞ்ச நேரத்திற்கு முன்பு இந்த வழியாக போய்கிட்டு இருந்தேன் அப்போது மேகத்திலிருந்து ஒரு குரல் வந்தது உங்கள் பேரை சொல்லி உங்கள் தோட்டத்தில் மழை பொலிமடியாக அது சொன்னது அதை நான் கேட்டேன் என்றார் அதற்கு இந்த தோட்டத்துக்காரர் அப்படியா என்றார் உடனே அந்த மனிதர் இந்த அளவுக்கு உங்களுக்கு இறைஞர் கிடைத்திருக்கிறதே அதற்காக நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார் இதற்கு தோட்டக்காரர் சொன்ன பதில் என்ன தெரியுமா இந்த தோட்டத்தில் எது விளைந்தாலும் அதை நான் மூன்றாக பிரிப்பேன் ஒரு பகுதி தர்மத்திற்கு இரண்டாவது பகுதி என் குடும்பத்திற்கு மூன்றாவது பகுதி மீண்டும் பயிர் செய்திருக்கு என்றார் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் கடமையை யார் ஒழுங்காக செய்கிறார்களோ அவர்களுக்கு இறையர்கள் கிடைக்கும் என்பதுதான் இறையருடன் நபிகள் நாயகம் கூறும் நற்பண்புகளும் கடைபிடிக்கப்பட்டால் அனைவரின் வாழ்க்கையும் அமைதி பூங்காவாக இருக்கும் நபிகள் நாயகத்திலும் பத்து ஆண்டுகள் பணியாளராக இருந்த அனஸ் என்பவர் பல நிகழ்வுகளை சுட்டி நபிகள் நாயகம் யாரையாவது சந்திக்கிறார் என்றால் அவர்தான் முதலில் சலாம் சொல்வாராம் ஏழை பணக்காரர் பெரியவர் சிறியவர் என்ற வித்தியாசமெல்லாம் கிடையாது என்கிறார் பெருமானாரின் கைகளை யாராவது பிடித்தால் பிடித்தவர் தமது கரங்களை விலக்கிக் கொள்வதற்கு முன்பு இவர் தமது கரங்களை விடுவித்துக் கொள்ள மாட்டாராம் யாராவது பெருமானார் காதில் ரகசியம் பேசினார் பேசி முடியும் வரை காது தாழ்த்தி கேட்பாராம் பேசி முடிக்கும் முன் காதை கொள்ள மாட்டாராம் பெருமானாரோடு யாராவது பேசினால் பேசுவர் தமது முகத்தை திருப்புவதற்கு முன் இவர் தமது முகத்தை திருப்பிக் கொள்ள மாட்டார்கள் தம்மோடு ஒருவர் பேசுகிறார் என்றால் அப்படி பேசுகிற குரல் அளவுக்கு தமது குரலை உயர்த்தி பேச மாட்டாராம் பெருமனார் அவர்கள் அதுபோல இடைமறித்தும் பேச மாட்டாராம் பிறர் மனம் புண்கொடுவதை விரும்பாதவர் நபிகள் நாயம் அவர்கள் நபிகள் நாயம் அவர்களின் பழகுமுறை பண்பாடு என்பது அன்பை வளர்க்கும் அமைதிக்கும் வழிவகுக்கும் இஸ்லாம் மார்க்கம் என்பது மக்களை நல்வழிப்படைக்கும் மார்க்கமாகும் மனிதநேகம் ஈகை ஒழுக்கம் சமத்துவம் ஆகியவற்றை போதிக்கும் மார்க்கம்தான் நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் இஸ்லாம் போதிக்கும் நற்பண்புகளை பலர் பின்பற்றுவதில்லை மாறாக அகங்காரம் ஆணவம் ஒழுக்கமின்மை நன்றி மறப்பது போன்ற தீய பண்புகளை தலைவரித்து ஆடுகின்றன இனி வருங்காலாவது இஸ்லாம் பகுதிக்கு நற்பண்புகளை அனைவரும் பின்பற்ற வேண்டும் மனிதர்களை ஒரே தட்டில் பார்க்கிற சமத்துவ பார்வையை நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்று நான் இந்த நிலநிறத்தை அன்போடு வேண்டுகிறேன் சக மனிதர்களை சமமாக பார்க்கின்ற இந்த பண்பாடு இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் தேவைப்படுகிறது இந்த பண்பாடு வளருமானால் மனித வாழ்க்கை மானொடியாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் நபிகள் நாயகம் அவர்கள் அனைவருக்கும் கூறும் பொதுவான அறிவுரை கோபம் கொள்ளாதீர்கள் என்பதுதான் ஏனென்றால் கோபம் இல்லை என்றால் எவ்வளவு பிரச்சனைகள் இல்லாமல் போய்விடும் ஆணவம் அகங்காரம் நன்றி மறத்தல் ஒழுக்கமின்மை போன்ற தீயணைப்பை தவிர்த்து நபிகள் நாயகம் அவர்களுடைய போதனைகளை ஈகை கருணை அன்பு மனித சினம் தவிர்ப்பு ஆகியவற்றை மென்புடன் கடைபிடித்து அவற்றை போற்றி வளர்க்க வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நோம்பு பண்டிகை அனைவரையும் ஆனந்தத்தையும் அளிப்பதாக அமையட்டும் என்று வாழ்த்தி இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் எனது ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வழங்கப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கு இந்த நிகழ்வின் மூலம் பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை இப்தார் நோன்மை திறக்கின்ற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற சொன்னால் நான் உள்ளபடியே இதய சுத்தியோடு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் அவருடைய இணைந்து பணியாற்றிய அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடுமைப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கு இந்திய திருநாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற நமது மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு முறை இல்லை இருமுறை இல்லை மூன்றாம் முறையாகவும் தமிழ் இந்தியாவுடைய பிரதமராக இன்றைக்கு வளம் வருகிறார் என்று சொன்னால் நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழ்கின்ற இந்திய திருநாடு பல்வேறு மொழி மாறி மாநிலங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது இவ்வளவு ஒரு ஜனநாயக நாட்டை உள்ளடக்கி அதை தன் குடையின் கீழ் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து நிறுத்தி அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற நல்லத்தோடு அவர் பணியாற்றி இந்திய திருநாட்டுடைய புகழ் இன்றைக்கு உலகரங்கில் இந்திய திருநாட்டை அனைத்து வேலை நாடுகள் பணக்காரர் என்று சொல்லிக் சொல்லிக்கொண்டிருக்கவர்கள் அனைவரும் திரும்பி பார்க்கின்ற ஒரு நிலையை இன்றைக்கு நம்முடைய மாண்புக்கு பாரத பிரதமர் அவர்கள் இந்திய திருநாட்டுக்கு சேர்த்து இருக்கார் என்று சொன்னால் அதனால்தான் அவர் ஒரு முறை இல்லை இருமுறை இல்லை மூன்றாம் முறையாகவும் பாரத பிரதமராக அவர் வளம் வருகிறார் என்பதையும் இன்னும் எத்தனை முறை நாடாளுமன்ற தேர்தல் நடந்தாலும் திரு நரேந்திர மோடிஜி தான் இந்த நாட்டினுடைய பிரதமராக வருவார் அனைத்து மக்களையும் சமமாக பார்க்கின்ற பண்பு அனைத்து மக்களும் ஒரு மக்கள் என்று நினைக்கின்ற நிலைப்பாடு இப்படி மனித சுத்தியோடு இதையும் கவர்ந்த தலைவராக இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர் வருகிறார் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது ஜல்லிக்கட்டு பிரச்சனை யாராலும் தீர்க்க முடியாது என்று இருந்த அந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனையை ஒரே நாளில் இருபத்தி நாலு நேரத்தில் பீர்த்து தந்த தீர்த்து தந்த பெருமை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே சார்பின் இந்த நல்ல நேரத்தில் நன்றியோடு தெரிவித்துக் கொண்டோம் இன்றைக்கு வா ஜல்லிக்கட்டு காளைகள் ஜல் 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 என்று துள்ளி குத்து ஓடுகின்ற நிலை நம்முடைய பாரத பிரதமர் என்பதை நன்றியோடு தெரிவித்து அளவிற்கு இந்த விழா சிறப்போடு நடைபெறுவதற்கு காரணகர்த்தாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து வருகிறேன் நன்றியும் வணக்கம் நன்றி திரு ஓ